அனைவருக்கும் வணக்கம். நாம் உடுத்தும் உடைகள் நம்மை மேலும் அழகுபடுத்தி காட்டுகிறது. உடைகள் ஒருவரின் குணாதிசயங்களை சொல்லும் அளவிற்கு இருக்கிறது. சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தை நமக்கு கொடுப்பது நாம் உடுத்தும் உடைகளே. அழகுடன் நம் ஆரோக்கியத்தையும் உடைகள் பேணி காக்கிறது. அப்படிப்பட்ட உடைகள் சில நேரங்களில் கறைகள் பட்டு நம்மை சங்கடத்திற்கு உள்ளாக்குகிறது. சில நேரங்களில் இந்த கறைகள் துணியையே நாசமாக்குகிறது. இதனால் நாம் அந்த உடைகளையே போட முடியாத நிலை ஏற்படுகிறது. அப்படி கறை ஏற்பட்ட துணிகளின் கறைகளை எப்படி போக்குவது, துணிகளை எப்படி புதிது போல் இருக்க என்ன செய்யலாம் பார்ப்போம். சட்டையின் காலரிலோ வேறு இடத்திலோ துவைத்த பின்னும் அழுக்கு போகாவிட்டால் அந்த பகுதியில் சிறிது அமோனியாவை தடவுங்கள், அழுக்கு போய்விடும். துவைத்த துணிகளை அதிக நேரம் வெயிலில் காயப்போடக்கூடாது. அதிக நேரம் வெயிலில் துணி காய்ந்தால் துணியின் சாயம் வெளுத்துவிடும். துணிகள் கொஞ்சம் காய்ந்ததும் கொண்டு வந்து அயன் செய்தால் சுலபமாக இருக்கும். துணிகளில் ஏற்படும் கரையை போக்க எலுமிச்சம்பழ சாறுடன் உப்பை கலந்து கரைப்பட்ட இடத்தில் தேய்த்து தண்ணீரில் அலச வேண்டும். துணிகள் மீது உள்ள கரைகளை போக்க கரைகள் உள்ள இடத்தை தண்ணீரில் நனைக்க வேண்டும். நனைத்த அந்த பகுதியை பிளாட்டிங் தாளின் மீது வைக்க வேண்டும். அதன் மீது சூடான இஸ்திரி பெட்டியால் இஸ்திரி செய்தால் கரைகள் போய்விடும். துணிகளில் இரத்த கறை இருந்தால் அதை உடனே போக்கிவிட முடியும். உப்பு கலந்த குளிர்ந்த நீரில் இரத்த கறை பிடித்த துணியை கொஞ்ச நேரம் ஊற வையுங்கள். பிறகு எடுத்து சுத்தம் செய்தால் இரத்த கறை இருக்கவே இருக்காது. கம்பளி துணிகளை தண்ணீரில் போட்டால் அது உடனே சுருங்கிவிடும். ஆனால் அந்த தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் கிளிசரினை கலந்துவிட்டால் கம்பளி உடை சுருங்காமல் அழகாக இருக்கும். டெரிலின் சட்டைகளிலும் ஆடைகளிலும் காருக்கு பயன்படுத்தப்படும் கிரீஸ் பட்டுவிட்டால் இது பட்ட இடத்தில் கொஞ்சம் பவுடரை தூவிவிட வேண்டும். பிறகு சோப்பு போட்டு அலசிவிட்டால் கிரீஸ் போய்விடும். பட்டு துணிகளை ஒரு வாளி தண்ணீரில் இருபத்தி ஐந்து கிராம் உப்பை கரைத்து அதில் அலசி காய வைத்தால் அந்த துணிகள் பளபளப்பாக இருக்கும். தலையணையிலும் மெத்தையிலும் கரை படிந்திருந்தால் அவற்றை வெயிலிலே போட்டு கொஞ்சம் காய்ந்ததும் கரைகள் படிந்திருக்கும் இடங்களில் ஸ்டார்ச் பவுடரை தேய்த்து மறுபடியும் வெயிலில் காய வைத்து தேய்த்தால் கரைகள் போய்விடும். கொதிக்கும் வெந்நீரில் இரண்டு ஸ்பூன் வாஷிங் சோடா, இரண்டு ஸ்பூன் சோப் பவுடர் போட்டு ஒரு நிமிடம் கழித்து இறக்கி பிறகு அதில் துணிகளை நனைத்து ஊற வைத்து துவைத்தால் சோப் பவுடர் செலவாவதை கட்டுப்படுத்தலாம். அடிக்கடி வெளுப்பதால் சட்டை பட்டன்கள் கழன்று போய்விடும். பட்டன்களின் மீதும் பின்புறமும் நிறமில்லாத நகப்பாலிஷ் ஒரு சொட்டு வைத்து விடுங்கள். பட்டனை சுற்றியுள்ள நூல் இந்த நெயில் பாலிஷால் உறுதிப்பட்டுவிடும். பட்டன்கள் பல நாள் கூடுதலாக உழைக்கும்.
எம்ப்ராய்டரி போட்ட துணிகளை இஸ்திரி போடும்போது துணியின் பின்பக்கமாகவே போட வேண்டும். எம்ப்ராய்டரிங் மீதே இஸ்திரி போட்டால் எம்ப்ராய்டரி கெடும், அதன் பளபளப்பும் போய்விடும். குழந்தைகளின் உடைகளை சாதாரண சோப்பை போட்டு துவைக்காமல் ஷேவிங் சோப்பை போட்டு துவைத்தால் உடைகள் மிருதுவாகவும் பளிச்சென்றும் இருக்கும். வெள்ளை பருத்தி துணிகளை கொதிக்கும் நீரில் போட்டு துவைக்கலாம். ஆனால் லினன், நைலான், டெர்லின் துணிகளை கொதிக்கும் நீரில் போடக்கூடாது. நாம் தொடக்கூடிய அளவுக்கு சூடுள்ள தண்ணீரில் மட்டுமே போட்டு துவைக்க வேண்டும். துவைக்க வேண்டிய எந்த துணியையுமே நான்கு மணி நேரத்திற்கு மேல் ஊற வைக்க கூடாது. அதற்கு மேல் ஊற வைத்தால் ஊறும் நிலையிலேயே மீண்டும் துணிகளில் அழுக்கு படிய ஆரம்பித்துவிடும். புது துணிகளில் உள்ள ஸ்டிக்கரை அகற்ற துணியை உள்பக்கமாக திருப்பி இஸ்திரி செய்யுங்கள். ஒரு பக்கெட் தண்ணீரில் மூன்று ஆஸ்பிரின் மாத்திரைகளை கலந்து அதில் துணிகளை ஊற வைத்து துவைத்தால் வியர்வை நாற்றம் அகலும். புடவைகளுக்கு அடிக்கும் பால்ஸ்களை முதலில் உப்பு கலந்த தண்ணீரில் சில மணி நேரம் ஊற வைத்து பிறகு தைத்தால் பால்ஸின் சாயம் புடவையில் இறங்காது. கம்பளி துணிகளுக்கிடையில் சிறிது கற்பூரம் அல்லது கிராம்புகளை போட்டு வைத்தால் பூச்சிகள் அண்டாமல் இருக்கும். பட்டுப்புடவைகளை துவைத்த பிறகு எலுமிச்சம் பழச்சாறு கலந்த தண்ணீரில் கடைசியாக ஒரு முறை அலசி எடுங்கள். புடவை புதிது போல் பளபளக்கும். துணிகளை ஊற வைக்கும் போது அரை பக்கெட் தண்ணீருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் வீதம் கலக்கவும். ஒரு துணியின் சாயம் மற்றொன்றில் ஒட்டாமல் இருக்கும். காட்டன் துணிகளுக்கு கஞ்சி போடும்போது கஞ்சியுடன் சில துளிகள் சொட்டு நீலம் கலந்துவிட்டால் துணிகளில் ஆங்காங்கே கஞ்சியின் வெண்மை நிறத்திட்டுகள் படியாமல் இருக்கும். லேஸ் வைத்த துணிகளை தலையணை உறைக்குள் போட்டு கட்டி வாஷிங் மெஷினில் போட்டு துவைத்தால் அவை பத்திரமாக இருக்கும். வெள்ளை துணிகளை ஊற வைக்கும் போது சில துளிகள் மண்ணெண்ணெய் சேர்த்துவிட்டு பிறகு வழக்கம் போல துவைத்தால் துணிகள் பளீரென மின்னும். பட்டு புடவைகளை அலசும் தண்ணீரில் சில துளிகள் கோந்து கலந்து விடுங்கள். கஞ்சி போட்ட மாதிரி புடவை விரைப்பாகும். கஞ்சியில் சிறிதளவு உப்பை கலந்து பிறகு துணிகளை முக்கி எடுத்து காய வைத்தால் துணிகள் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொள்ளாமல் இருக்கும். கம்பளி துணிகளை ஒரு டீஸ்பூன் கிளிசரின் கலந்த தண்ணீரில் துவைத்தால் அவை சுருங்காமலும் பொலிவிழக்காமலும் இருக்கும். துணிகளை பூச்சிகள் கெடுக்காமல் இருக்க நாப்தலின் உருண்டைகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக கற்பூர கட்டிகளை பயன்படுத்தினால் பூச்சிகள் வராது, துணிகள் வாசனையாகவும் இருக்கும். நீலம் போடும்போது வாஷிங் சோடா உப்பை கொஞ்சம் சேர்த்து கொண்டால் துணிகளில் திட்டு திட்டாக நீலம் படியாது. துவைத்தவுடன் மிகவும் வெண்மையாக பளிச்சென்று இருக்கும். பருத்தி சேலைகளை முதன் முதலில் தண்ணீரில் போடும்போது தண்ணீரில் சிறிது உப்பை போட்டு ஊற வையுங்கள். பிறகு சோப்பு போட்டு துவைத்து வெயிலில் காய போடாமல் நிழலிலேயே காய போடுங்கள். உப்பு கலந்த தண்ணீரும் வெயில் படாத நிலையும் சேலையில் இருக்கும் சாயத்தை பாதுகாக்கும்.
புடவையில் குங்குமம் அல்லது சந்தன கரை பட்டுவிட்டால் கரைப்பட்ட இடத்திற்கு கீழே ஒரு வெள்ளை துணியை வைத்துக்கொண்டு ஒரு பஞ்சில் வெள்ளை பெட்ரோல் அல்லது கிளிசரினை தொட்டு அந்த கரையை லேசாக துடைத்து நீக்கிவிடலாம். பட்டு புடவைகளை அயன் பண்ணும் போதும் மேலே ஒரு பேப்பரை போட்டுதான் அயன் செய்ய வேண்டும். எந்த காரணம் கொண்டும் வாசனை ஸ்ப்ரேயை உடையின் மீது அடிக்கக்கூடாது. இதனால் உடைகளின் மீது கரை படியும். உடையின் இயல்பான பளிச்சு நிறம் மங்கும் அபாயமும் உண்டு. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.